Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சீதாவும் அருண் போலீஸும் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முத்து மீனாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து மீனாவும் பார்த்தோம் அப்படின்னா கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மீனா நான் பூ வாங்கிட்டு வரல, நான் போய் பூ வாங்கிட்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க போகிறாங்க. இங்கே பார்த்தா அருண் போலீஸ்க்கு ஃபோன் வந்துடுது. அதனால் ஃபோன் பேச அவர் போயிடுறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பார்த்தா அப்படி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அருண் போலீஸ் இருந்தானே ஃபோன் பேசிட்டு நிற்கிறாரா, முத்து வந்து அங்கே வந்து பூ வாங்கிட்டு வரதுக்காக மீனா போயிருக்கிறதுனால அங்கே தனியாக வந்து நிற்கிறாரா. அந்த நேரத்தில் அருண் போலீஸை பார்த்துடுறாங்க. பார்க்கும்போதே அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மீனா வந்து பார்த்ததுக்கப்புறம் மீனா கிட்ட வா நம்ம எங்கேயாவது வேற எங்கேயாவது போகலாம், மீ அதாவது வந்து சீதா கிட்ட சொல்லி அவரை கூட்டிகிட்டு வர சொல்லுன்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா அருண் போலீஸ் சீதா கிட்ட வந்தும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. அவன் இங்கே வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனாக தான் அவங்களும் பேசுகிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்தால் வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பார்க்கும்போது ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப கோவம் வந்துடுது. இப்போ பார்த்தா முத்து வந்து கையில் இருக்க அந்த பழத்தெல்லாம் கீழே போட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அருண் போலீஸ் வந்து கோவமாக இருக்காங்க. பாவம் சீதாவுக்கு ஒன்றுமே புரியல. இப்போ மீனாட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ பார்த்தோன்னா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ரவுடின்னு சொன்னாங்களா, அந்த ரவுடி உங்கள் மாமா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவம் சீதாவுக்கு ஒன்றும் புரியல. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சீதாவை அங்கேருந்து மீனா கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. முத்து வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. ஏன்னா மீனா விட்டுட்டே கிளம்பிடுறாரு, கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அருண் போலீஸ் அப்படியே தனியாக அங்கே நிற்கிறாரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா மீனாவோட வீட்டில் அவங்க அம்மா இருக்காங்க, சத்யா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ முத்து வந்து ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி சீதா அந்த மாதிரி அந்த அருண் போலீஸை லவ் பண்ணுறாங்க. அவன் வேணாம், அந்த ஆள் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியும் வேற ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு போயிடுறாரு. இடையில சத்யா வந்து அவர் நல்லவராக கூட இருக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது முத்து கோவப்படுறாரு. இப்போ சத்யா கம்மன் வாய் மூடிக்கிறாங்க. மீனாவோட அம்மாவும் வந்து அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. முத்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து மீனாவும் சீதாவும் வீட்டுக்கு வராங்க. மீனாவோட அம்மா வந்து சீதாவை போட்டு நல்லா ரெண்டு அடியை போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறாங்க. ஆனால் மீனா என்னமோ சமாதானப்படுத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அப்பா இல்லை, அடுத்து பார்த்தோம்னா வீட்டில் மூத்தவராக இருந்து எல்லா முடிவும் மாப்பிள்ளை தான் எடுக்கிறாரு, அதனால் முத்து எடுக்கிற முடிவு தான் க நல்ல முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனாவால் ஒன்றும் பேச முடியல. இப்போ பார்த்தா சத்யாவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அடுத்து சீதாவை பார்த்தோம் அப்படின்னாக்கா ரூம்குள்ளார மீனா கூட்டிகிட்டு போகிறாங்க. கே போய் கேட்குறாங்க. அப்போ வந்து மீனா கிட்ட வந்து சீதா இருந்துக்கிட்டு நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், அவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனா வந்து சமாதானப்படுத்தி நான் வந்து முத்துக்கிட்ட அதாவது அவ பேசுகிறேன், அவர் மனசை மாற்றுறேன், நீ கவலைப்படாத, நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி மீனாவை சீதாவை சமாதானப்படுத்துகிறாங்க. மீனா சீதாவும் சமாதானப்படுத்தி ரொம்ப எமோஷனலாக அப்படியே சி மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதோட பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. எப்பவும் போல தான் இந்த கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் யதார்த்தமாகவும் கொண்டு போகிறதுனால எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு கதையாக இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.